தீவட்டிப்பட்டி மதினா பள்ளிவாசல் ஈத்கா வழித்தடம் பிரச்சினை காரணமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அனைத்து கட்சி மற்றும் சமுதாய அமைப்புகளும் ஓரணியில் திரட்டி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அனுமதி கோரி தீவட்டிப்பட்டி போலீசாரிடம் இன்று மதினா பள்ளிவாசல் ஜமாத் சார்பாக மனு அளிக்கப்பட்டுள்ளது. வாழப்பாடியில் திருவள்ளுவர் தின விழாவையொட்டி இலக்கிய பேரவை சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் வாழப்பாடியைச் சேர்ந்த முதுகலை பட்டதாரி டி பிரகாஷ் என்பவர் திருக்குறள் பற்றி இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக திருவள்ளுவர் வேடம் அணிந்து ஊர்வலமாக வந்தார். சேலம் ரயில் நிலையத்தில் கேரளாவில் இருந்து வேலூருக்கு செல்வதற்காக ரயிலில் பயணம் செய்த வேலூரைச் சேர்ந்த லைலா என்ற கர்ப்பிணி பெண்ணுக்கு நள்ளிரவில் பிரசவ வலி ஏற்பட்டதில் சேலம் ரயில் நிலையத்தின் ஐந்தாவது பிளாட்பாரத்தில் ரயில்வே மருத்துவர் மற்றும் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மருத்துவ பணியாளர்களால் பிரசவம் பார்க்கப்பட்டது. இதில் லைலாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. பின்னர் தாயும் சேயும் பாதுகாப்பாக வேலூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சேலம் அன்னதானப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் செவ்வாய்ப்பேட்டை பகுதியில் தள்ளுவண்டியில் தின்பண்டங்கள் வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவரை கிச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் சேர்ந்து தாக்கியதுடன் அவரிடம் இருந்த நான்காயிரம் பணம், செல்போன் ஆகியவற்றை பறித்துச் சென்றனர். இது குறித்து சரவணன் அளித்த புகாரின் அடிப்படையில் மூன்று இளைஞர்களையும் செவ்வாய்ப்பேட்டை போலீசார் கைது செய்தனர். ஆத்தூர் கூலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியினை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார்.
பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும், வீரர்களான நாங்கள்
முதல் நிகழ்ச்சியாக மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி உறுதிமொழி வாசித்தார். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அமைச்சர் ராஜேந்திரன் பரிசுகள் வழங்கினார்.
சிறந்த விதிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த விதிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும். ஜேசிபி ராமர் நினைவாக பிச்சைமுத்து ரோலக்ஸ் பா ஒரு கோல அண்டா. ஜேசிபி ராமர் நினைவாக பிச்சைமுத்து ரோலக்ஸ் ஒரு அண்டா.
அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க மோகன்ராஜ்.
நான் கொஞ்சம் அமைதியா ப்ளீஸ், உங்களை கோச்சுக்காதீங்கண்ணா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா. டி கே நாகரி ஏஜென்சி வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகத்தின் சேலம் கோட்டம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதன் மூலம் பதினாறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் டிக்கெட் கட்டணமாக வசூல் ஆகியுள்ளது. இது கடந்த ஆண்டை காட்டிலும் ஐம்பத்து மூன்று லட்சம் அதிகமாகும் என்று சேலம் கோட்ட போக்குவரத்து கழகத்தின் மேலாண்மை இயக்குனர் ஜோசப் டயஸ் தெரிவித்துள்ளார். இளம்பிள்ளை அருகே மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள காளியம்மன் கோவில் தை திருவிழாவை முன்னிட்டு வண்டி வேடிக்கை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மகிழ்ச்சி அடைந்தனர்.
எம்ஜிஆரின் நூற்று எட்டாவது பிறந்தநாள் விழா மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. எம்ஜிஆரின் படத்திற்கு மலர் தூவியும் மலர் மாலை அணிவித்தும் அதிமுகவினர் மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். பல்வேறு விளையாட்டுப் போட்டியில் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு நூற்று எட்டு சில்வர் பாத்திரங்கள், நூற்று எட்டு புடவைகள் மற்றும் ஐம்பத்தெட்டு கேடயங்கள் கொண்டலாம்பட்டி பகுதியில் பிரியாணியும் மாநகர் மாவட்ட செயலாளர் வெங்கடாசலம் வழங்கினார். புறநகர் மாவட்டம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் ஜனவரி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை மின்தடை பகுதிகள். ஆத்தூர் துணை மின் நிலையத்தில் மின் பராமரிப்பு பணி காரணமாக ஆத்தூர் முல்லைவாடி கோட்டை, புதுப்பேட்டை வழக்குகாடு, சந்தனகிரி, அம்மம்பாளையம் காட்டுக்கோட்டை, முட்டல் தளவாய்ப்பட்டி, நரசிங்கபுரம், விநாயகபுரம், பழனியாபுரி மஞ்சினி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும், மின்னாம்பள்ளி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணி காரணமாக கூட்டாத்துப்பட்டி, விளாம்பட்டி, ஏரிப்புதூர், நீர்முள்ளிக்குட்டை, அனுப்பூர், பூசாரிப்பட்டி, பாலப்பட்டி, குள்ளம்பட்டி, காட்டூர், வலசையூர், குப்பனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும், சங்ககிரி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக சங்ககிரி நகர், சங்ககிரி ரயில்வே ஸ்டேஷன், சுண்ணாம்புக்கோட்டை, தங்காயூர், அக்கமாப்பேட்டை, வடுகப்பட்டி, இடையப்பட்டி, வைகுந்தம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், ஓமலூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக ஓமலூர், தும்பிப்பாடி, தின்னப்பட்டி, பண்ணப்பட்டி, பூசாரிப்பட்டி, காடையாம்பட்டி, டேனிஸ்பேட்டை, செம்மாண்டப்பட்டி, சிந்தாமணியூர், பஞ்சுகாளிப்பட்டி, சின்ன திருப்பதி, காருவள்ளி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை மின்விநியோகம் நிறுத்தப்படுகிறது.